Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில மீண்டும் குளிர்கால மழை தமிழகத்தில் தீவிரமடைய இருக்கு. அந்த மழைப்பொழிவு குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை அதிகாரப்பூர்வமாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நிறை- நிறைவு பெற்றிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஆண்டும் வடகிழக்கு பருவமழை நீடித்து ஜனவரி மாதத்துல மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. ஜனவரி ஒன்று இரண்டு ஆகிய தேதிகள்ல சென்னை மற்றும் தென் மாவட்டங்களிலும், ஜனவரி பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய தேதிகள்ல காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்ததை பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல குளிர்கால மழை மீண்டும் தொடங்க இருக்கு. தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும் காணப்பட்டு வரும் நிலையில இந்த சூழல் அடுத்த ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு தொடரும்னு எதிர்பார்க்கலாம். பகல் நேரத்தை பொறுத்தளவிற்கு தெளிவான வானத்துடன் வெயிலும், மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். குறிப்பா அதிகாலை நேரங்கள்ல மூடு பனிப்பொழிவு காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் நீலகிரி மற்றும் கொடைக்கானல் போன்ற பகுதிகளெல்லாம் நம்ம உறைபனி நிலவுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல இந்த பனிப்பொழிவு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காலையுடன் தற்காலிகமாக இரண்டு மூன்று நாட்களுக்கு குறைந்து காணப்படும்னு எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் கிழக்கு திசை காற்று மற்றும் மேற்கு திசை காற்றின் ஒன்றிணைப்பின் காரணமாக மீண்டும் தமிழகத்தில் மழை வானிலை திரும்பும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் தமிழகத்தில் மழை வானிலையை நம்ம எதிர்பார்க்கலாம். பனிப்பொழிவும் குளிரும் குறைந்து காணப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய தேதிகள்ல வட மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மற்றும் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும், காவிரி டெல்டா மாவட்டங்களை ஒட்டியிருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய தேதிகள்ல. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களையும் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதை அதனை ஒட்டிய தெற்குள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தற்போது தமிழகத்தில் அதிகரித்து வரும் பனிப்பொழிவு அடுத்த நான்கு நாட்களுக்கு தொடரும். அதனைத் தொடர்ந்து ஜனவரி இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தாறு ஆகிய இரண்டு நாட்கள் சென்னை உட்பட வட மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மலைப்பகுதிகளான கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தென்காசி, தேனி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக ஜனவரி மாதத்தில் குளிர்காலத்தில் ஒரு அதீத குளிர் நிலவும் நாட்கள்ல மீண்டும் மூன்று நாட்கள் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் தென்படுது. இந்த மழை வாய்ப்பை குறிப்பாக விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அறுவடை செய்து வரும் விவசாயிகள் இந்த சுற்று அறுவடையை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இரவுக்குள் முடித்துக்கொண்டு அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜனவரி இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளும் பட்சத்துல மழை இடையூறு இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு ஏதுவான முன்னேற்பாடுகளுடன் நீங்க அறுவடை பணிகளை தொடரலாம். அறுவடைக்கு சாதகமான நிலைக்கான வாய்ப்புகள் தெரியவில்லை இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல. மீண்டும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் மழை வானிலை படிப்படியாக குறைந்து மீண்டும் வறண்ட வானிலை வரும். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் நீங்க மீண்டும் வந்து அறுவடை பணிகளை தொடரலாம்.